எப்பொருள் அஹ், யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆமா. ம். கனடா கனடா நாட்டினுடைய அஹ், விவசாயம் அஹ், விளைபொருளை நான் பார்த்தேனே இன்னைக்கு பார்த்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், நான் பார்த்தீங்களா? ம்.
ஐயா நான் இப்ப பார்த்தேன் நான் ஐயா.
எல்லாம் ரெண்டு டாலர் தானே இருக்கு, பரவாயில்லையா? இல்லை, ரெண்டு டாலருங்கிறது அந்த நாட்டில் மலிவு தானே. கிலோ.
என்ன ஐயா ரெண்டு?
ஆஹ் க- க- பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அங்கே டொரண்டோ ஏதோ நாலஞ்சு முக்கியமான நகரத்தில் காய்கறி போ- வருடத்துக்கு ஒன்பது மாதம் காய்கறி விளைய மாதிரி தெரியுது. அஹ் மூணு மாதம் தவிர.
இல்ல ஐயா, நீங்க போட்டிருக்கிறது மூன்று ப்ரொவின்ஸ் போட்டிருக்கிறீங்க. அல்பர்டா, மற்றது சஸ்கச்சுவான், அதெல்லாம் அஹ், வேற ப்ரொவின்ஸ் ஐயா.
அஹ், அஹ், அஹ்.
அது குளிர் அங்கால ஏன்னா அந்த இடங்கள் எங்களுக்கு கிட்ட இல்லை. ஃப்ளைட்ல போ ஃப்ளைட்லாம் போகணும்.
ஓ.
இல்லாட்டிக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் ஹவர்ஸ் கார்ல போறோம்டா ட்ராவல்.
அஹ். ஓ, அப்ப நீங்க அந்த மாதிரி இடத்துக்கு மாறிக்க, நீங்க எந்த இடத்துல இருக்கு? நீங்க கனடால எங்க இருக்கிறீங்க?
நாங்க இருக்கிறது டொரண்டோல இருக்கிறோம் ஐயா.
டொரண்டோவா?
யா.
டொரண்டோ டொரண்டோ தான் தலைநகரமா?
யா, டொரண்டோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு கிட்ட.
அது பக்கத்தால. அப்ப அங்கெல்லாம் எதுவுமே அஹ், அதாவது நீங்க இப்ப நான் சொல்ற மாதிரி இருக்கிற அந்த காய்கறி விளையிற இடம் தான் மலிவா இருக்கிற இடமா? ம்.
அ- அங்கதான் மலிவா இருக்கும். இங்க எல்லாம் விலை தானே ஐயா. சிட்டிக்குள்ள எப்பயுமே விலை தானே எல்லாம்.
ஓ, ஆனா பார்த்தேன் ரெண்டு டாலர் ஒன்றரை டாலர் சில நேரத்துல தான் அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் அதிகபட்சமா இப்ப நமக்கு தேவை வந்து வெங்காயம்ல எப்படி இருக்கு? வெங்காயம் வெங்காயம்
ஒனியன் ஐயா அது சில
ஓ, கிலோ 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 கணக்கில் கிலோ, ஆமா கிலோ. ஆ.
இல்ல, ஒரு பேக்ல ஃபோர் பவுண்ட்ஸ் என்ன வரும். அது வந்து சிக்ஸ் டாலர் செவன் டாலர் போட்டிருப்பான்.
எத்தனை கிலோ வரும் அதுல?
ஃபோர் பவுண்ட்ஸ்னா ரெண்டு ரெண்டரை கிலோ வரும் நினைக்கிறேன்.
அப்ப பரவாயில்ல தான். அப்ப இது எத்தனை ஏழு டாலரா? ஆ.
ம்.
அப்ப கரெக்டு தான் அது. ஆனா உங்களுடைய மொத்த வருமானம் எவ்வளவு மாசம்? ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வருமானம் மட்டும் எவ்வளவு மாசம்?
எந்த ஐயா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், இவருக்கு த்ரீ தௌசண்ட்.
அவ்வளவுதான். அதாவது உங்களுக்கு உங்க- உங்களுடைய வருமானம் ஆயிரத்தி முந்நூறு டாலர் தான் உங்களுடைய வருமானம், அவ்வளவுதான் இல்லையா?
ஏ, நான் பார்ட் டைம் தானே ஐயா, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விட்டு.
ஆ, ஆ, ஓ, அதனால ஆயிரத்தி முந்நூறு, அவர் வருது நாலாயிரம். இப்போ நாலாயிரத்தி முந்நூறுரூவா போச்சுன்னா எங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறுல இருக்கு.
ம்.
ஆனால் இதை வைத்துக்கொண்டு அஹ், ஒரு தாராளமாக வாழ முடியாது இல்லையா? ம். சிக்கனமாக தான் வாழணும்.
இல்ல, பயம் ரெண்டே இப்ப மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்ட்.
கடன். ம். ரெண்டே அதுல போயிருதா? ஓ!
யா, எப்படி பார்த்தாலும் அ, கனடா வாழ்க்கை வாய வார்த்தையால சொல்ல முடியாது.
அதான் அதான். அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இதுல சொற்பத்துல வாழ முடியாது. அப்ப உங்க வீடெல்லாம் பெரிய வீடா?
அப்படி என்று இல்லை ஐயா. என்ன நடந்தேன்டா, கோவைட்டுக்கு முதல் இருந்த சிச்சுவேஷன் வேற, இப்ப வந்த சிச்சுவேஷன் வேற. இப்ப நாங்க கோவைட்டோட இந்த வீடு கட்ட கொடுத்து கேட்கல. நாங்க ஒன் பாயிண்ட் டூவுக்கு வாங்கினாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் ஒன் பாயிண்ட் நைன் நைன்ல நின்றது.
ம்.
அப்ப எங்களோட பட்ஜெட்டுக்குள்ள நாங்க கால்குலேட் பண்ணி கட்ட கொடுத்து வாங்கினோம்.
ம்.
அதை கட்ட கொடுத்தா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இல்லை, எங்களுக்கு ஒன் இயர் தான் சொன்னோம் இந்த வீடு கட்டுறதுக்கு. ஆனா எங்களுக்கு தெ- ரெண்டரை வருஷம் எடுத்துட்டு அந்த ரெண்டரை வருஷத்துல இன்ட்ரெஸ்ட் ஒன் பாயிண்ட் நைன்ல இருந்த இன்ட்ரெஸ்ட் வந்து செவனுக்கு போயிட்டு.
ம். ஐயோ! ப- பல மடங்கு போயிடுச்சு. ம்.
அப்ப ஒன் பாயிண்ட் டூ மில்லியனுக்கு செவன் டாலர் படி வட்டி எங்க வரும்? நாங்க இப்ப மட்டுமே ஐயா ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் வட்டி மட்டும் கட்டுறோம்.
ஓ! இப்ப அரசாங்கத்துக்கு இதெல்லாம் தெரியுமில்ல? இந்த எந்த சூழல் நடந்தது என்னன்னு அரசாங்கத்துக்கு எல்லாமே தெரியுமில்ல?
அரசாங்கம் ஒன்றுமே செ- எந்த மக்களுக்கு எந்த விதத்திலயுமே ஹெல்ப் பண்ணதில்லை.
சரி, எப்படி நீங்க அங்கெல்லாம் போனீங்க? அப்ப உங்களுக்கு வந்து ஒரு சலுகை ஏதோ மாசம் பொண்ணா ஒரு அதாவது நீங்க அகதிகளா போறீங்களா? எப்படி அகதிகள் மாரி போனீங்களா? இல்ல எப்படி வேலை வாய்ப்புக்காக போனீங்களா? அகதிகளுக்குன்னு ஏதோ கணிசமான தொகை இருக்குதுங்கிறாங்க.
நான் பொன்சர்ல வந்தேன் நான் ஐயா. அகதி என்று நான் வந்தா அந்த ஒரு அகதி காலம் வந்து ஒன் இயர் பீரியட்டுக்குள்ள அவையோட கேஸ் எல்லாம் எடுத்து அக்செப்ட் பண்ணி அவைக்கு இங்க தே இருக்கிறதுக்குரிய கார்டு கொடுத்து வேலை செய்யக்கூடிய கார்ட்டும் கொடுத்துருவினேன். அதுக்கு பிறகு அவையோட எந்த ஹெல்ப்பும் கொடுக்க மாட்டேன்.
ஓ! ஓ! ஆ அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அது உதவித்தொகை இல்லைங்களா? ம்.
யா, அந்த கேஸ் அக்செப்ட் பண்ணி இந்த நான் பேப்பர் ஒர்க் கொடுக்கும் வரைக்கும் தான்.
மற்றபடி ஆ புரியுது, புரியுது.
இப்போ ஒர்க் பெர்மிட் கொடுத்துட்டோம்டா அவை அவையோட அந்த உதவி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவேன்.
அப்ப நீங்க இந்த நாலாயிரத்தி முந்நூறு டாலருக்குள்ள தான் நீங்க வாழ்ந்தாகணும். வட்டி கிட்டி கட்டிக்கிட்டு இருக்கணும். காலத்துக்கும் அப்படியே இருக்கணும். இல்ல தள்ளி போக இப்ப சரி நீங்க தள்ளி போக அந்த வீட்டை விட்டுட்டு தள்ளி போக முடியாதா?
கடன்
வீட்டை விற்கவும் முடியாது. எதுவும் பண்ண முடியாது உங்களால.
இப்ப இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் இன்ட்ரெஸ்ட்டை கூட்டினோன்னா வீடு வ- விலை குறைஞ்சிட்டு. இப்ப நான் ஒன் பாயிண்ட் டூக்கு வாங்கின வீடு இப்ப எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் தான் போகுது.
ஓ! சரி எயிட் தௌசண்ட்க்கு தான் எயிட் தௌசண்ட் டாலர் இல்லையா?
இப்ப நாங்க
ம்.
eight hundred eight hundred thousand dollars தான் போகும்.
எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் என்ன கணக்கு? எட்டாயிரம் டாலரா? இல்லை எண்பதாயிரம் ஒரு லட்சம் டாலரா?
இல்லை ஐயா, உங்களோட காசு எனக்கு தெரியல, அது கோடிக்கணக்கில் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இங்க ஒன் போ பத்துல
அப்போ எப்படி அவ்வளோ பணம்? நீங்க இதெல்லாம் சம்பாரிச்சு தான் வாங்குனீங்களா இதெல்லாம் ஆரம்பத்துல? இவ்வளோ இப்ப நம்ம கணக்கு பார்த்தா கோடி கணக்குல போகும். அப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் டாலர் ஒரு லட்சம் டாலர் வருமா? இல்லை எண்பதாயிரம் டாலர் வருமா?
ஒன் பாயிண்ட் டூ மில்லியன்டா ஒரு மில்லியன் ரெண்டு லட்சம் ஐயா.
ஓ! அப்ப வந்து பத்து கிட்ட நாலு லட்சம் டாலர் இல்லையா? ஆ வேற ஏதாச்சும் நாலு லட்சம் டாலர் வச்சுக்கலாம்.
யா
நாலு லட்சம் டாலர் இங்க பார்த்தீங்கன்னா நாலு கோடி வருமே. எங்க நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கோடி வரும். சரி, சரி, சரி.
யா, அதை அதை லூஸ் பண்ணுவோம் இப்ப.
ரைட் ரைட் எப்படியோ வாங்கியிருக்கீங்க. நல்ல நல்ல சொந்த, ஆனால் அது சொந்த வீடு தான் இல்லையா? ஆ?
இப்போ ஒரு விதத்துல பார்த்தா ஐயா, நாங்க மூவாயிரத்து ஐநூறுரூவா ரெண்ட்டுக்கு குடுக்கேக்கல, நாங்க கஷ்டப்பட்டு கட்டின தேர்ட்டி இயர்ஸ் அப்புறம் வீடு எங்களுக்கு தானே.
ஆ.
இதே இருந்த ரெண்டுக்கு இருந்தோம்னா அந்த மூவாயிரத்து ஐநூறுரூவா குப்பையில போற மாதிரி தானே மாதம் போகும்.
ஓ! அதனால போராடி இதை வாங்கிட்டீங்க. ஆ? ம்.
ஆனா வீடு விலை கூடுனா நாங்க கட்டையிலாட்டி விற்கலாம். குறைஞ்சபடியா இப்ப எங்களுக்கு எந்த சாய்ஸும் இல்லை.
இப்ப புது புதுசா அரசாங்கம் ஒண்ணு வந்திருக்குதே, இப்ப நேத்து தேர்ந்தெடுத்திருக்காங்களே புது அரசாங்கம்.
ம். நேற்று மாறிட்டுது. ஆனா இனி அவ ரூல்ஸ் படி இன்ட்ரெஸ்ட்கள் குறைஞ்சு வீடு கொஞ்சம் விலை ஏறுனாத்தான். ஆனா இப்ப கவர்மெண்ட் என்னண்டா வீட்டின் விலையை ஏற விடுவது இல்லை. அந்த ஏர் ம், கூடிக்கொண்டு போறபடியா தான் வட்டியை கூட்டி விட்டது.
இது அதனால பொதுமக்கள் எப்படி இப்ப பொதுமக்களுக்கு இப்ப எதை என்ன நோக்கம் அரசாங்கத்துக்கு என்ன நோக்கம்? யாரும் வாங்கக்கூடாது விற்கக்கூடாது மாதிரி, யாரும் வாங்கக்கூடாது விற்கக்கூடாது விற்கக்கூடாது அப்படி மாதிரியா?
அது ஒரு கொஞ்ச நாள் ஐயா, இந்த இன்ட்ரெஸ்ட் ஒன் பாயிண்ட் நைனுக்கு அப்படி எல்லாம் இன்ட்ரெஸ்ட் போன உடனே ம், இந்த ரியல் எஸ்டேட் மேர் வந்து வீட்டை ஓவர் ஆஸ்கிங் ஓவர் ஆஸ்கிங்னு நல்லா விலையை கூட்டி ஒரு டூ இயர்ஸுக்கு நல்ல பீக்ல நின்றது விலை கூட்டி.
டூ இயர்ஸுக்கு நல்ல பீக்ல நின்றது.
அப்ப அப்புறம் கவர்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட்டை கூட்டி அங்க இப்ப குறைக்கிறேன்னு சொல்லி குறைச்சோன்னு வந்தாலும் பேங்குகள் குறைக்குது இல்லை.
ஓ, பேங்குகள் பேங்குகள் லாபத்திலே போயிட்டு இருக்கு. பேங்க்குக்கு வந்து லாபத்திலே போயிட்டு இருக்கு. அரசாங்கத்துக்கு இதை பத்தி கவலை இல்லை.
யா
சரி சரி.
யா இப்ப நான் நாங்க எடுக்க செவன்ல நின்ற இன்ட்ரெஸ்ட் இப்ப ஃபோர் பாயிண்ட் ஃபிஃப்டிக்கு வந்துட்டு.
ஆ.
ஆனா நாங்க எடுக்க இல்லாது அந்த லொக் பண்ணித்தான் தருவினம் மோர்கேஜ. த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து லொக் பண்ணி தருவினம்.
ம்,
நாங்க அதை லொக் பண்ணி பிரேக்கப் பண்ணா பெனால்ட்டி எங்களுக்கு.
ம்.
பெனால்ட்டி கொஞ்சம் காசு இல்லை, முப்பதினாயிரம் இருபத்தையாயிரம் டாலர்ஸ் வந்து அடிக்கணும். அந்த மந்தை பொறுத்து எத்தனை மாசம் கட்டிட்டு எத்தனை மாதத்தை பிரேக்கப் பண்றோம்.
இப்ப அரசாங்கம் வந்து பொதுமக்கள் அஹ், அரசாங்கம் வந்து வரி, அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்துல தான் வாழுது. உற்பத்தி அதை பார்த்தா மக்களுடைய வரி பணம் பயங்கரமா இருக்கு. அப்ப எங்க அப்ப எங்க நாடு இந்தியாவே பரவாயில்லைன்னு தெரியுதே. ம்.
அதான் இங்க வந்து மந்த்லி நாங்க பே ஏர்ன் பண்ணிக்கல வீக்லி செக் அவுட் பை வீக்லியோ அதில் வட்டி வினம் டேக்ஸ். பிறகு நாங்கள் எண்ட் ஆஃப் the இயரில் நாங்கள் திருப்பி டேக்ஸ் செய்யணும். அப்போ நாங்கள் டேக்ஸை கூட கட்டி கூட கட்டி எங்களுக்கு இன்கம் குறைவாக இருந்தால் திருப்பி தருவினோம். அப்படி இல்லை கூட உழைச்சிட்டோம்னு சொன்னால் நாங்கள் அவைக்கு இன்னும் கூட கொடுக்கணும். எந்த களவும் பொய்யும் செய்யல, களவா வேலை செய்யல, அது எதுவுமே செய்யல.
ம். அரசாங்கத்தோட நோக்கம் தான் என்ன? இப்ப நான் கேட்கிறேன், அரசாங்கத்தின் நோக்கம் என்ன? எ- பொதுமக்கள் நோக்கம் என்ன? அரசாங்கத்தின் நோக்கம் என்ன? இப்ப உங்க நோக்கம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? உங்க நோக்கம் உங்க நோக்கம் என்ன? அரசாங்க நோக்கம் என்ன? உங்க நோக்கம் அரசாங்கம் பொத்து பொ- பொருந்தி போகுதா? எப்படி போய் சிக்கிடுறீங்க?
பொது நோக்கமெண்டா அரச இப்ப இருக்கிற மக்களுக்கெல்லாம் விலைவாசி இறங்கோணும், ரெண்டுகள் குறையணும், வட்டி இறங்கணும் பொதுமக்கள் இது.
ஆ.
ஆனா இப்ப ஒரு கொஞ்சம் அதே அதே கட்சி தானே இப்ப வந்திருக்குது.
ம்.
அதே க- அரசாங்கம் வந்திருக்கு.
ஓ. ஆள் தான் மாறி இருக்கான், அதே அரசாங்கம் தான். அந்த
எ- அது முதல் லீடர் த தான் அவர் விலகினபடியா அதுக்கு கீழே இருந்த ஒரு ஆள் கேட்டிருக்கிறார்.
ம்.
அவர் தான் வின் பண்ணியிருக்கிறார்.
அதே கட்சி தான் வந்திருக்குது. அதே கொள்கை தான். ஆ. ம்.
அ அப்ப என்ன மாற்றம் வருமென்னு எங்களுக்கு தெரியல.
அவன் ஏதாவது புதுசா சலுகைகளை சரி, அவங்க ஏதாவது தேர்தல் அறிக்கையில சொல்லியிருப்பாங்களே, தேர்தல் அறிக்கையில என்ன செய்வோம்னு சொல்லியிருப்பாங்களே, மக்களுக்கு இதெல்லாம் செய் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருப்பாங்கல்ல.
சொல்லியிருப்ப சொல்லியிருப்பினம் ஐயா. இத கேட்டு கேட்டு அலுத்து போய் நான் இப்ப பார்க்கிறேன் உண்மையில நியூஸ்.
அழுத்து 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 போச்சு. இதெல்லாம் இப்படித்தான் சொல்லுவானுங்க. இந்தியால சொல்ற மாதிரி தான்.
சொல்றதுண்டு செய்யறதுண்டு. நான் உண்மையில நியூஸ் எல்லாம் பார்க்கிறதே இல்லை. நேற்று வெர்ட்டான் கேட்டேன் யாரு வின் பண்ணாண்டா, அதோட சரி இந்த போயிருந்து டிவி போட்டு பார்த்தது இல்ல.
அப்பப்பப்பா கொடுமை கொடுமை. சரி, இதுக்கெல்லாம் ரைட்டு. அதை பார்த்தேன் நான். என்னடா ரைட்டு. ம். சரி, அந்த காய்கறி எல்லாம் பார்த்தேன். கனடால என்ன விலை இது எல்லாம் பார்த்தேன். அஹ் என்னடா இப்படி கஷ்டமா இருக்கேன்னு பாரு பார்த்தேன். சரி.
அதான் ஐயா அந்த ஆட்டம் செடி அதுகளெல்லாம் நாங்க சம்மருக்கு போவோம். தோட்டங்களுக்கு போறது. போனா அவை கு- ஒரு ஒரு கூடை தருவினம். அந்த கூடைக்கு தான் காசு. அதுக்குள்ள நாங்க எவ்வளவும் போடலாம். அந்த ஒரு கூடைக்கு காசு போடுவினம். அது அது ஓகே.
அத
அதுல போய் வாங்கிட்டு வர்றது. அதுவும் எல்லாம் கிட்ட இல்ல. தோட்டங்கள் எல்லாம் தூர தூரத்தான் இருக்கும். இப்போ ஒன் ஹவர் டிராவல் பண்ணி போய் வாங்கிட்டு வருவோம்.
அங்க போய் அது வாங்கிட்டு இங்க வந்து சேர்த்தணும். சரி சரி சரி, அது சரிதான்.
அது பிரச்சனை.
இல்லை, எல்லாமே அப்படித்தான். இப்ப எங்களுதும் அப்படித்தாங்க. இப்ப எங்களுதும் பார்த்தீங்கன்னா ஒரு ம- ஒரு காய்கறி சந்தைன்னு இருந்தா அங்கே தானே வரணும்.
ம்.
நாங்கள் வந்து கிராமத்துக்கு போனோம், ஏழு கிலோமீட்டர் போகணும், அங்கே வாங்க முடியாது. அது காய்கறி சந்தைக்கு சந்தைக்கு வந்து தானே விற்பனை.
ம், ம்.
ம். எங்களுக்கு சந்தை இப்போ எங்களுது பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சந்தை இருக்குது, அங்கே தான் போகிறோம். அது போக அது போக எப்படின்னு எப்படின்னா இந்த வண்டியில வந்து எங்க உள்ளூர்ல வித்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
வண்டியில வண்டியில வந்து வித்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வண்டியில வந்துகிட்டே இருக்கும்.
ஓ, ஓ.
சும்மா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க காய்கறி, வெங்காயம், தக்காளி வந்துகிட்டே இருக்கு. நீங்க அங்க கூட வாங்கிக்கலாம். அதே விலைக்கு தான். அதாவது சந்தையில என்ன விற்கிறானோ அதே விலைக்கு இந்த வண்டியிலையும் கொடுத்துட்டு போயிடுவான்.
ம்.
இப்ப அப்படி காய்கறி, பழங்கள் எல்லாம் வரும்.
ம், ம்.
அதனால மக்களுக்கு வந்து பெருசா அலட்சியம். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வெஜிடபிள் வண்டியெல்லாம் அங்க கிடையாது இல்லையா? வந்து உள்ளூர்ல வந்து விற்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ம்?
இல்ல ஐயா.
அது ரொம்ப மோசம்தான். அப்ப நீங்க வேணும்னா நீங்க தான் அந்த கடைக்கு போய்க்கணும்.
இங்கே சூப்பர் மார்க்கெட் முளத்துக்கு முளம் இருக்கு ஐயா. இப்ப நான் கொஞ்சம் இங்கால சிட்டில இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறபடியா கொஞ்சம் எனக்கு கடை வசதிகள் குறைவு. ஆனா கிட்ட கிட்ட வேல்மார்ட் இருக்கும், நோ ஃப்ரில்ஸ் இருக்கும், ஃபுட்லேண்ட் இருக்கும்.
ம்.
பெரிய பெரிய பிராண்ட் நேம் கடைகள் எல்லாம் இருக்கும். அங்க போனா இதுதான் பிரைஸ். நான் சொன்ன பிரைஸ் தான். அந்த பீட்ரூட் தானே பீட்ரூட் லீவ்ஸே நான் ஒரு கப் எடுத்தா அது பவுண்ட்ஸ் கணக்கு தான்.
ஓ! ம்.
பவுண்ட்ஸ் கணக்கு அது இருக்கிற விலை ஃபைவ் டாலர் போட்டிருந்தோம்.
ம்.
அப்ப அந்த பஞ்ச் பஞ்சை எடுத்து நான் நறுக்கேக்க பவுண்ட்ஸ் கூட தானே வரும். அப்ப அது ஏழு ரூபா.
ம். ம்.
ஆனா நல்லா இருக்கு.
பீட்ரூட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பீட்ரூட் ம் பீட்ரூட் லீவ்ஸ் நல்லா இருக்குமே. என் பிள்ளைகளுக்கும் விருப்பம் அது.
ஓ ஓ, நல்லா நல்லா பீட்ரூட் கீரை தான், அருமையான கீரை தான். பாருங்க சுத்தம்.
ஆனா இப்ப சம்மர் கொஞ்சம் அந்த பீட்ரூட் விளையிற டைம்ல அந்த பேக் டென் பவுண்ட்ஸே கொஞ்சம் ரெண்டு ரூபா மூணு ரூபாய் போடுவான்.
ம்.
அந்த நேரம் வாங்கின ஒழிய மற்றும்படி சீசன் போன டைமுகள்ல பயங்கர விலை.
அதாவது கிடைக்காது கிடைக்காது. அது என்ன பருவத்துக்கு விளையிறது தானே. சரி, இது அதெல்லாம் பார்த்தா கடைசிக்கிட்ட வெங்காயம் தான்.
ம்.
கடைசியில வெங்காயம் வந்து ரொம்ப மலிவு. இந்த வெங்காயத்தையும் அவளையும் அதுதான் யோசிச்சு பார்த்தேன். உங்களுக்கு என்ன உணவு கொடு என்ன கடைசிக்கே அஹ், கருப்பட்டி பற்றியும் பார்த்தேன். அஹ், கருப்பட்டியும் பார்த்தேன். அஹ், இங்க ஈழத்தில் கருப்பட்டி விளையுது. அஹ், அதையும் பார்த்தேன், இங்கேயும் கருப்பட்டி பார்த்தேன். உங்களுக்கு கடைசியாக வர்றது அவலும் வெங்காயமும் போதும்னு நினைக்கிறேன். அவல் வெங்காயம் இது வச்சு இந்த பீட்ரூட்டு காய்கறி இதெல்லாம். ஆ, வெங்காயமெல்லாம் விலை கம்மி தானே வெங்காயம்? ம்.
ஏ யா வெங்காயம் ஓரளவு பரவாயில்ல ஐயா.
ஆ, அது வாங்கி வச்சுக்கங்க. அவல் வாங்கி வச்சுக்கங்க. வேற எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு குழந்தைகளுக்கே நீங்க வெங்காய அவல் கொடுக்கலாம்.
ம்.
அது ரொம்ப சு- லேசா உப்பு போட்டீங்கன்னா, கொஞ்சம் ஆயில் போட்டு ஆயில் போட்டு ஆயில் எல்லாம் நல்லா விளையல.
ம்.
ஆயில் எப்படி? ஆ, எண்ணெயில் எப்படி? எண்ணெய்
ஒயில் ஐயா தரம் இல்ல. வர தர ஒயில் தரம் இல்ல.
அங்க தயாரிப்பு இல்லையா? கனடால தயாரிப்பு இல்லை. ஆமா, ஆயில் இருக்கிற மாதிரி தெரியல. ஆயில் சீடு எதுவும் இல்லை. ம்.
ஒயில் தரம் இல்ல. கொஸ்கோண்டு பெரிய ஒரு இதுல வாங்குறோம் நாங்க. அது இப்ப ஒன்றும் தரம் இல்ல.
ம்.
சா அந்த நாங்க ஏதாவது பொரிச்சு சாப்பிட்டா நாக்கு ஏதோ நம்ம நம்ம ஏதோ செய்யும்.
ஓ ஓ ஓ.
வித்தியாசம் தரம் இல்லை. தண்ணியில பொரிச்ச மாதிரி கொ- முதல் கொஞ்ச நேரம் சுள்ளண்டு பொரியும். பிறகு பார்த்தா அப்படியே தண்ணியில நிக்கிற மாதிரி அப்படியே அமர்ந்து போயிருக்கும் பொரிகிறது.
ஓ, அது அது எங்கேயோ இருந்து வருது. எ- எங்கேயோ இருந்து வேற நாட்டுல இருந்து வருது இல்லையா?
யா, தரம்.
ஆ,
ஆனா எல்லா வித எண்ணெயும் இருக்கு. ச- எல்லா ஆயிலும் இருக்கு. ஆனா தரம் இல்லை.
தரம் இல்லை. சரி சரி.
ம்.
அது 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 இன்னும் நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அஹ், உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். அதனால இந்த சுத்தத்துக்கு எது மலிவுன்னு பாருங்க. இப்ப இந்த காய்கறி, கீரை, பழங்கள் பழங்கள் எல்லாம் விட்டுறலாம். இப்ப நான் என்ன வரேன்னா, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
நேற்று இருந்து அதை யோசிச்சுட்டு இருந்தேன். நமக்கு தேவை உணவு தேவையில்லை. சுத்தத்துக்கு வெங்காயம் அவல் போதும், அவ்வளவுதான். அப்புறம் குழந்தைகளுக்கு நீங்க ஏதாவது அஹ், வெங்காய அவலே கொடுக்கலாம்.
ம்.
வெங்காய அவல் அப்பப்ப வணக்கி அவல் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஆஹ் அவல் வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா அரிசியை வறுத்து போட்டு வச்சுக்க வேண்டியது தான். அரிசி அரிசியை வறுத்து வ- வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும் குரணை மாதிரி. அது வந்து வெங்காயத்தை வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு ஆளுக்கு நீங்களே நீர் பயிற்சியோ திரவ பயிற்சியோ ஒரு கருப்பட்டி பயிற்சியோ இல்லை சர்க்கரை பயிற்சியோ இல்லை நீர் பயிற்சியோ நீர் பயிற்சி பண்ணிட்டு ஆஹ் ஒரு கால் கிலோ அளவுக்கு ஒரு முந்நூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் வெங்காயம் நறுக்கி ஆஹ் வணக்கி விட்டு கொ- கொஞ்சம் அவல் போட்டு வணக்கி சாப்பிட்டோம்னா அந்த மூணு நாள் சேர்ந்த அடுக்கு சுத்தமாயிரும்.
ம்.
ப- பசி தாகம் அமைதியாக இப்படி பண்ணிக்கலாம்.
ம்.
பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு அந்த அவல் வெங்காயம் போட்டு வணக்கி உப்புமா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைக்கு நல்லா ஆயிரும். சீக்கிரம் அந்த தொண்டை புண்ணல் ஆயிரும். இந்த வெங்காயத்துக்கு வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ண, கிருமிகளை சீக்கிரம் கொண்டு போடும். நல்ல தீய கிருமிகளை கொண்டு போட்டு நல்ல கிருமிகளை எழுப்பி விடும்.
ம்.
மற்றபடிக்கு இந்த லசா பீஸா சிக்கன் இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். இதெல்லாம் அது வெளிநாட்டு சிக்கன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க அது தெரியாது.
யா.
அவங்க ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதனால நீங்கள் வெங்காயத்தில் பயிற்சி பண்ணலாம். மற்ற காய்கறிகள் தேவையில்லை. அது இது கீரை எல்லாம் வந்து ஒன்றும் தேவை. வெங்காயம், அவல், அஹ், தக்காளி எப்படி? தக்காளி அதில் விலை கம்மியா?
தக்காளி அ பரவாயில்ல ஐயா. தக்காளி கொஞ்சம் அவ்வளோ பெரிய விலையண்டு இல்ல. பவுன்ஸ் கணக்கு தான். நாங்க தக்காளி கொஞ்சம் கூட யூஸ் பண்றபடியா அடிக்கடி வாங்க வேண்டி வரும்.
அப்போ நீங்கள் தக்காளி வெங்காயம் உங்களுக்கு போதும். அதுதான் தக்காளி வெங்காயம். அப்புறம் அஹ், கே இதில் உங்களுக்கு ஓட்ஸ் எல்லாம் வருமே அங்கே? ஓட்ஸ் விளையுது, ரை ஓட்ஸ் பார்லி தான் விளையுது இல்லைங்க கனடாவில்?
ஓட்ஸ் மலிவு தான். ஓட்ஸ் மலிவு தான்.
ஆ அது அதனுடைய ஃப்ளாக் இருக்கும். ஓட்ஸ் ஃப்ளாக் அதை போட்டு கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா தக்கமாக இருக்காது. அது நீங்கள் கேட்டு பாருங்க. ஓட்ஸ் ஃப்ளாக் போட்டுக்கலாம்.
ஆ.
ஆ அது அவல் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அது அவல் அதில் இருக்கு. அதுவே போட்டுக்கலாம். ஆ, லேசாக தூவிக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லேசாக தூவிக்கலாம்.
நல்ல ம்.
ஆ தூவிக்கலாம். அதில் வந்து ஓட்ஸில் வந்து அஹ், கேட்டு பாருங்க. அது ஃப்ளாட் ஃப்ளாட் ஓட்ஸ் இருக்கான்னு கேட்பேன். ஃப்ளா இதுக்கு வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அவுள்னு சொல்கிறான். ஆங்கிலத்தில் ஃப்ளாட் ரைஸு. அது ஒரு வகையான பதத்தில் போட்டு அமுத்தி எடுத்துட்றா, அப்படி பட்டையாக மாறிக்குது. அதே மாதிரி கேட்டு பாருங்க, ஃப்ளாட் ஓட்ஸ் இருக்கான்னு கேட்டு பாருங்க.
ம்.
இருந்ததுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
மலிவு தான், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அரிசிக்கு பக்கம் போகாதீங்க. இது அரிசியே தேவையில்லை, அரிசியே தேவையில்லை.
ம். ம்.
நான் வந்து ஓட்ஸ் அங்கே ஓட்ஸ் பயங்கரமாக சீப், அங்கே பயங்கர சீப். அதே மாதிரி ஆப்பிள் அங்கே சீப்பு.
ஆமா ஐயா.
ஆப்பிள் பயங்கர சீப்பு. நான் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கூப்பிட்றேன். ஆப்பிள் சீப்பாச்சே அப்படின்னு. ஆப்பிளை வேக வச்சு நீங்கள் பழக்கப்படுத்தலாம். ஆஹ் வேக வச்சு பழக்கப்படுத்துங்க, வேற ஒன்றும் இல்லை. பச்சை க பச்சை ஆப்பிள் கூட பழக்கப்படுத்தலாம். ஆஹ் பச்சை நிறைய வண்ணத்தில் வருது. பச்சை ஆப்பிளும் பொரியல் பண்ணி சாப்பிடலாம். சுவை அருமையாக இருக்கும்.
ம்.
பச்சை ஆப்பிள், சிகப்பு ஆப்பிள் எல்லாம் இருக்குது.
ம்.
அது அது அப்படியே ஒரு எனக்கு ஒரு தடவை போனீங்கன்னா அது அந்த இதெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு ஒரு கேமரா ஏதோ ஒரு படம் படம் எடுத்து அனுப்புங்க.
வி
நான் பார்க்குறேன். அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். மலிவு எப்படியோ நமக்கு தேவை மலிவா இருக்கணும், சீக்கிரம் விடுதலை அடையணும். இது என்ன பெரிய அஹ், இதை நாம அதெல்லாம் அந்த கணக்கு போட்டு நம்ம மால் எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. அதனால இதை பாருங்க, ஓட்ஸினுடைய பாருங்க, தக்காளி பாருங்க, வெங்காயம் பாருங்க, அப்புறம் ஆப்பிளை புடிங்க.
ம்.
ஆப்பிள் வந்து ட்ரை ஆப்பிள் கிடைக்குது. அஹ் உலர் ஆப்பிள் இருக்குது.
ம்.
ட்ரை நான் பார்த்தேன், ஜப்பான்ல உலர் ஆப்பிள் பண்றான். அப்படியே வந்து வட்ட வட்டமா அறுத்து அப்படியே கழுவிட்டு அப்படியே அறுத்து அப்படியே பேக் பண்ணிடுறான். பார்த்தேன், ஆச்சரியமா இருந்தேன். அந்த லிங்க் கூட அனுப்புறேன் பாருங்க. ஜப்பான்காரன் பண்றான்.
ம்.
அவன் எங்கேயோ இருந்து ஆப்பிளை வாங்கி, ஜப்பான்ல ஆப்பிள விளையிறது இல்லை, எங்கேயோ இருந்து ஆப்பிளை வாங்கி நான் பார்த்தேன் அதைய.
ம்.
ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு போட்டு அது பயங்கரமா பண்றானுங்க. அப்படி அப்படியே ஒரே ஆப்பிள நாலு பட்டம் அவ்வளவுதான். அஹ் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு விரல் திக்னஸுக்கு ரெண்டு அரை அரை கால் இன்ச்சு திக்னஸ்க்கு இருக்கு. ஒரு மீ- நாலு துண்டு அஞ்சு துண்டு தான் வரும். அப்படியே வட்ட வட்டமா அறுத்து அப்படியே உள்ள பேக் பண்ண உள்ள ஒரு மாதிரி வேக வைக்கிறான். அப்புறம் அப்படியே க- இப்படி பார்த்தா வரிக்கு மாதிரி படக்குன்னு உடையுது. ஆச்சரியமா இருக்கு, என்னடா நல்லா இருக்குமே அப்படின்னு. வரிக்கு மாதிரியே உடையுது.
ம்.
அது ஆச்சரியமா இருந்தது, என்னடா இப்படி உடைக்கிற அப்படி அந்த அளவுக்கு பதப்படுத்துறான். கரெக்டா அதை பேப்பர்ல போட்டு பா- பால் வெளியே வருது.
ம்.
அதெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த குடல் நல்லா சுத்தமாகும். அது நார்ச்சத்து தானே. அதே மாதிரி அஹ், நேந்திர அந்த ப- பழத்துல ஏதாவது அஹ், வாழைப்பழத்துல சீவல் இருந்தா பிடிங்க, மலிவா இருந்தா பிடிங்க.
ம்.
வேலை அதாவது எப்படின்னா கேட்டீங்கன்னா நேந்திரம் சீவல் மாதிரி அங்க ஏதாவது இருக்கான்னு பாருங்க. வெளிநாட்டுல இருந்து எது மலிவா வருதுன்னு கவனிங்க, நீங்க தான் தேடணும். நீங்க தேடி
சீவலண்டு என்ன ஐயா? கிரீன் பனானாவ
பழ ப- ப- பழ பனானா சீவல் அது மலிவாங்க.
சரியா, நான் ஒரு நாள் வாங்கி நான் கேட்கிறேன், பச்சை பனானாவ கட் பண்ணி பொரிச்சிருக்குமா?
ம்.
இதான் ஜிப்ஸு.
அந்த மாதிரி சிப்ஸி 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 அது ஏதாவது மலிவா, அதாவது பழச்சீவல் அங்க அந்த நாட்டுல எங்காவது மலிவா அந்த பழத்தை சீவல், அதே மாதிரி பழ சீவல் ஏதாவது மலிவா இருந்தா அதை வாங்கி வச்சுக்கலாம்.
ஜிப்ஸு.
அது வா- அது குழந்தைகளுக்கு கொடுத்தா வ- ம்.
இந்தியன் ஸ்டோர்ல இருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியா, நான் ஒரு நாள் வாங்கல. இந்தியன் ஸ்டோர்ல இருக்கும்.
ம். அந்த மலிவா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா மீறி மீறி போனா என்ன, இப்ப நீங்க வந்து இப்ப நம்ம நாட்டுக்கும் உங்க நாட்டுக்கும் வித்தியாசம் வேற. நீங்க வந்து அஹ், ஆ, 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 அருமை அருமை.
<laughs>
ஆ இது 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 ம- இது சாதாரண ஒரு ரசாலி மாதிரி. அஹ், இது சீவலுக்குன்னு பழம் இருக்கு. இது அப்படின்னு சீவல் வராது. ஆ, இது எப்படி?
இவ்வளோ பெருசுண்டு பாருங்க.
இது வந்து இது மோரிஸ்.
ஆ ஆ, ஆ. மோரிஸ் மாதிரி மோரிஸ் மாதிரி ஒரு பழம்.
மோரிஸ் ப-
ம்.
ஆனா இது டேஸ்ட் இல்ல. ஆனா சும்மா பனானா பண்ணி சாப்பிடுவோம்.
ஓ சரி சரி.
அதுல இருக்கிற டேஸ்ட் இல்ல இது.
இது இந்த நாட்டு, இது இது கனடா நாட்டுல விளையிறதா வேற நாட்டுல விளையிறதா?
இது எங்க விளையுதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இது டேஸ்ட் இல்ல. பெருசு, சரியான பெருசு.
ஏ,
ஒரு ஆள் சாப்பிடு ஒரு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும்.
ஓ, அப்ப இதெல்லாம் குழந்தைகள நீங்க சாப்பிட்றத குழந்தைகள் சாப்பிடுவாங்களா அதெல்லாம்? ஆஹ.
அவைக்கு புட்டு விருப்பம். புட்டோட பனா புட்டும் பனானாவும் விருப்பம். அப்ப இரவுல அதை தீத்தி விடுறது. கொஞ்சம் புட்டை போட்டு பனானாவில் ரெண்டு மூணு பனானாவை போட்டு பிணைஞ்சு போட்டு தீத்தி விடுறது.
ஓ, இல்ல அது நல்லா போகும். அது நல்லா வெளிக்கு போகும். அது இரவு நேரத்துல நீங்க பழமும் அது கொடுக்கறது நல்லதுதான். குழந்தைங்களுக்கு கொடுத்து வெளிக்கு நல்லா போயிடும். ஏன்னா மலச்சிக்கல் வராம பார்த்துக்கணும். அது ஒரு பெரிய விஷயம். இதுல பச்சை காயை கூட பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இது மலிவாக, இதெல்லாம் மலிவா இருந்து இதை பொரியல் பண்ணி சாப்பிடலாம். அஹ் அதாவது பச்சை காயா இருந்து வச்சுங்க, அப்படியே பொடி பொடியா நறுக்கி போட்டு காய்கறி பீன்ஸ் வணக்கிற மாதிரி வணக்கி விட்டு காய் இது வாழைக்காய் பொரியல்னு பேர், ரொம்ப நல்லா இருக்கும். அது கொஞ்சம் லேசாக உப்புக்கல் போட்டு கொடுக்கலாம். முயற்சி பண்ணுங்க. இப்ப நான் மறுபடியும் நான் பேசுறேன் உங்ககிட்ட. சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
ஓகே ஐயா, நன்றி.